செம்மணி புதைக்குழி தொடர்பாக நாங்கள் விமர்சனம் செய்ய வரவில்லை. உண்மையாகவே அதில் உயிரிழந்தவர்கள் என்பது வேதனைக்குரியவர்கள். உண்மையாகவே அவர்கள் குடும்பங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருப்பார்கள் என்று நாங்கள் உணர்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் செம்மணியை தாண்டும் போது கூட கவலையில் தான் செல்கின்றோம். ஏனென்றால் இதுவரை காலம் இவ்வாறு நடைபெறக்கூடாது என்ற இலக்கு இருக்கிறது. ஆனால் இந்த ஒன்று கூடலில் கூடியவர்களை சிந்திக்க வேண்டும். ஒரு காலத்தில் அவர்களே அவர்களுக்குள் விமர்சித்திருந்தார்கள். சுருக்கமாக சொன்னால் ஐபிசி சேனல் ஊடகத்தில் சுரேஷ் பிரேமச்சந்திரனை மண்டையன் குழு என்று விமர்சித்திருந்தார்கள் சுபாஷ் அவர்களால். அதே மாதிரி செல்வம் அடைக்கலனானை மன்னாரில் தோல்குமார் என்று சொல்லியிருந்தார்கள். உண்மையாகவே இவர்களுக்குள் முன்னே எவ்வாறு கருத்துக்களை கூறியிருந்தார்கள். ஆனால் இன்று ஏன் ஒன்றுபடுகிறார்கள் என்று சிந்திக்கும் போது தெரிகிறது, அரசியலில் இருந்து மக்களால் ஒதுக்கப்பட போகிறார்கள் என்று உணர்கிறார்கள். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு விரோதமாக செய்யப்பட போறதில்லை. அதே நேரம் தமிழ் மக்களுக்கு கடுகளவேனும் துரோகம் செய்ய போறதில்லை. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள், பல இராணுவ காவலரங்கள் அகற்றப்பட்ட வண்ணமே இருக்கிறது. அகற்றப்பட போகின்றது என்று தெரிந்து கொண்டே ஆர்ப்பாட்டங்களை செய்கிறார்கள். ஏனென்றால் முன்னைய காலத்தில் நாங்கள் தான் எல்லாத்தையும் செய்தோம் அரசாங்கத்துடன் கழித்து. இன்று ஒரு தமிழ் பெண் நீதிமன்ற எழுத்தாளராக நியமித்துள்ளோம். உண்மையாகவே எதிர்வரும் காலத்தில நாங்கள் இனவாதமாக செய்யப்பட போறதில்லை. அதனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தமிழ் மக்கள் மேலும் மேலும் நம்புவார்கள். இனவாதத்தை கடந்து புதியதொரு சதாப்தத்தை தமிழ் மக்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக தமிழ் மக்களுக்கு கடுகளவேனும் நாங்கள் துரோகம் செய்யாத அரசாங்கம் திகழும் போது தமிழ் மக்கள் உண்மையின் பக்கம் நிற்பார்கள் என்று அவர்களுக்கும் தெரியும். அவர்கள் முன்னைய காலத்தில் மண்டையன் குழு, டெலோ, புலாட் என்று என்னென்ன செய்ததென்று அட்டூழியம் என்று அவர்களுக்கே தெரியும், அவர்களுக்கு மனங்களுக்கு தெரியும். அவர்களை விமர்சித்தவர்கள் எல்லோரும் என்று ஒரே மேடையில் நிற்கின்றார்கள். அது இங்கேயும் இல்லை, தென்பகுதியிலேயும் அதே மாதிரிதான். அதே உருவம் அரசியல், ஊழலற்ற அரசியலை நாங்கள் உருவாக்குவதற்காக பயணிக்கின்றோம்.